ஒரு கப்பு உளுந்தும் ஒரு கப்பு தண்ணி இருந்தால் கண்டிப்பாக இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அப்புறம் ஒவ்வொரு முறையும் உளுந்து வாங்கும்போது இதை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இப்போ நம்ம ஒரு கப் உளுந்தெடுத்து அப்படியே நம்ம கழுவி எடுத்துடலாம். இதை ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. உளுந்து நம்ம அப்படியே குக்கரில் போட்டுக்கலாம். இதை மூணு விசில் விட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி உளுந்து நல்லாவே வெந்து போயிருக்கும். நல்லா மசிகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த உளுந்து எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி பார்க்கும்போது நல்லா வெண்ணெய் மாதிரி திரண்டு இருக்குங்க. நார்மலாக அரைக்கக்கூடிய உளுந்த வடையும் இந்த மாதிரி அவிச்சிட்டு அரைச்சி எடுத்தோம்னா நல்லா சூப்பராக வெண்ணெய் மாதிரி திரண்டு வந்திருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், எள்ளு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஜீரகம் கொஞ்சமாக இந்த மாதிரி கை வச்சு இந்த மாதிரி பெரட்டி இதில் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதாக. மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி இடியாப்பத்துக்கு எடுத்துக்கக்கூடிய அச்சில் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அஞ்சே நிமிஷத்தில் நல்லா மொறு மொறுன்னு வெள்ளை முறுக்கு ரெடி பண்ணிட்டோம். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.